நள்ளிரவு வேளை ஆழ்ந்து தூங்கிக் கொண்டிருந்தார் முல்லா. வீட்டுக்குள் புகுந்து விட்டார்கள் 4 திருடர்கள். படுவேகமாக பீரோவை குடைந்து கொண்டிருந்தார்கள். நகை நட்டுகளை களவு பைகளில் திணித்துக் கொண்டிருந்தார்கள். குடைச்சல் சப்தத்தையும் திணிச்சல் சரசரப்பையும் கேட்டு முழித்தெழுந்து விட்டார் முல்லா. முழுமூச்சாய் உசாராகி விட்டார் முல்லா. மும்முரமாய் மூச்சடைத்தபடி 10 கால் பாய்ச்சலில் பாய்ந்து பிடிக்க போக அந்த 4 திருடர்களோ 18 கால் பாய்ச்சலில் எடுத்த ஓட்டத்தில் பஞ்சாய் பறந்து விட்டார்கள். அந்தோ பரிதாபம், தப்ப விட்டு விட்டார் முல்லா. தப்ப விட்டு விட்ட முல்லா விட்டாரா? தட்டாலடி முடிவெடுத்து விட்டார். காட்டாற்று வெள்ளம் என ஊர் காவல் நிலையத்திற்குள் விரைந்து விட்டார். விறு விறுவென புகார் கொடுத்து விட்டார். பொறுப்பான அந்த அதிகாரியோ 4 திருடர்களின் அங்க அடையாளங்களை வரைந்து தரச் சொன்னார். விரைந்து போன வேகத்தில் இவரும் வரைந்து தள்ளினார். தந்துவிட்டு வந்து விட்டார். 3 நாளில் முல்லாவுக்கு செய்தி பறந்தது. திருடர்களை கைப்பற்றி விட்டோம், வந்து உறுதி செய்யுங்கள் முல்லா. செய்தி கேட்டதும் அறக்க பறக்க அறக்காவல் நிலையம் போய் நின்றார் முல்லா. அங்கே அதிகாரியின் அந்த மேஜை மேலே ஒரு அம்மி குழவி, ஒரு தொடப்பக்கட்டை, ஒரு கருப்பு பூனை, ஒரு வலைக்கம்பி, ஒரு வாழை மட்டை, இதையெல்லாம் அடுக்கி வைக்கப்பட்டிருந்தன. கோபமாய் வேகமாய் கேட்டார் முல்லா, என்ன சார் இதெல்லாம், இவங்க தான் திருடங்களா? அதே கோபமாய் அவரும் பதில் சொன்னாராம். அந்த அற காவல் அதிகாரியும் பதில் சொன்னார், ஆமையா, நீ வரைஞ்சு கொடுத்த அங்க அடையாளங்களை வச்சு இதுகளைத்தான் எங்களால கைது செய்ய முடிஞ்சது. மர்ம பாதையின் மகத்தான வெற்றி துல்லியமான அடையாள குறிப்பிலே. துல்லிய அலட்சியம் என்பது எவ்வளவு பெரிய தவறு என்று இழப்புகள் ஏற்படும் வரை உணர்கிறதில்லை. இழந்த பொருளையும் மனித உறவையும் ஆத்திரத்தில் தேடாதே, அவதியில் தேடாதே, அமைதியில் தேடு, ஆத்மார்த்தமாய் தேடு. நாம் தேடும் சில மனிதர்களின் முகங்களை கண்ணாடியை விட துல்லியமாக காட்டிவிடுகிறது பணம். இது இசைப்புயல் AR Rahman. நீ விரும்பிய ஒன்று உன்னை விட்டு விலகிச் சென்றால் அதன் பின்னே ஓடாதே. உன் தகுதியை நீ உயர்த்திக்கொள். விலகிச் சென்றது உன்னை தேடி வரும்.
அருமையான கதைகள் 1000 பகுதி பார்த்துட்டோம். இன்னைக்கான கதையும் சிந்தனை.